எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் வாசிங்க. தேவன் சொல்றார், நீங்க செவி கொடுக்க மாட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், தீங்க தான் உங்களுக்கு அனுப்புவேன். வாசிங்க.
பூமியே கேள், இந்த ஜனங்கள் என் வார்த்தைகளை கேளாமல் இருந்து என் நியாயப்பிரமாணத்துக்கு செவி கொடாமல் அதை
ம் ம் நியாயப்பிரமாணம்னா நமக்கு இப்ப வேதம், வேதத்துக்கு செவி கொடாமல் ம்
அதை வெறுத்து விடுகிறார்கள்.
அதை கேட்காம இருக்கிறதே பெரிய குற்றம். அது போக அதை வெறுக்கிறாங்க, அது உண்மையா? வாசிங்க.
பூமியே கேள், இந்த ஜனங்கள் என் வார்த்தைகளை கேளாமல் இருந்து என் நியாயப்பிரமாணத்துக்கு செவி கொடாமல் அதை வெறுத்து விடுகிறார்கள்.
ம் ம் அதை வெறுத்து விடு. ஏன்னா இந்த மாம்சம் விரும்புறது வேற, ஆனா வேதம் சொல்லுது இப்ப இருக்கக்கூடாதுன்னு. அப்ப என்ன சொல்றாங்க, நீ ஆச்சு, உன் வேதம் ஆச்சு, நீராச்சு, உங்களுடைய உபதேசம் ஆச்சு, நான் எல்லாத்தையும் அனுபவிப்பேன். ஆனா அப்படி அனுபவிக்கிற என்ன மாதிரி கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூணு வாசிங்க.
உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள்.
ம் ம் பாருங்க என்ன சொல்றாரு, கேளுங்கள்ங்கிறத வார்த்தைக்கு முன்னாடி, அதாவது வேதத்துல எல்லாமே இருக்கு, எல்லா ரகசியமும் இருக்கு. கேளுங்கள்ங்கிறதான அந்த வார்த்தைக்கு முன்னாடி நீங்க பாருங்க, நான் ஜெப வீட்டுக்கு வரும்போதே செவிய சாய்க்கணுங்கிற ஒரு மனநிலையோடு, இன்னைக்கு என்ன சொல்றாங்க, இன்னைக்கு என்ன சொல்லப்படுது, அதன்படி நான் வாழ்வேன் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு ஒரு தீர்மானத்தோடு வாருங்க, உங்க வாழ்க்கை மாறும். ஏன்னா இந்த வேத வசனத்தை பாருங்க, செவி சாய்த்து அது போல நான் கேட்பேன், இன்னைக்கு ஒரு மனமாற்றம் வரணும், இன்னைக்கு என்ன சொல்றாங்க அதன்படி நான் வாழ்வேன், அப்படிப்பட்டதான ஒரு மனநிலையோடு தான் நீங்க வரணும். திரும்ப வாசிங்க.
உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள்,
ஆஹ் சும்மா கை வீசமா கைன்னு சொல்லிட்டு வந்துட்டு ஆஹ் சும்மா ஒன்றரை மணிக்கு ஒரு ரெண்டு மணிக்கு எப்படியா நேரம் போகணும் அப்படின்னு வரல. செவியை சாய்த்து கேட்பேங்கிற ஒரு எண்ணத்தோடு வாருங்கள். உம் கேளுங்கள்.
கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும்.
எப்படி ஆத்மா பிழைக்கும் என்று இருக்கு. ஆத்மா இப்ப உங்களுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, ஆத்மா பிழைச்சிருக்கானா? இல்ல, அது நஷ்டப்பட்டு இருக்கு. தேவன் மனுஷனை அவர் தங்களுடைய ஆலயமா தான் படைச்சார். ஆனா இப்ப உங்களுக்குள்ள தேவன் இல்ல, அது சாத்தான் தான் குடிகொண்டிருக்கு. வேதம் சொல்லுது, பாவம் செய்கிற எந்த ஒரு மனுஷனும் பிசாசா உண்டா இருக்கான்னு சொல்லப்படும். அப்ப உங்களுக்குள்ள பாவம் இருக்குமே ஆனால் இந்த சரீரத்துக்குள்ள பிசாசு தான் இருக்கு. அப்ப ஆத்மா பிழைத்திருக்கான ஆத்மா பிழைக்கல. அப்ப ஆத்மாவுக்கு முடிவு என்ன? நரகம். நரகம் எப்படி இருக்கும்? அக்னி. அக்னி கடல் போல இருக்கும். அதாவது இங்க இருந்து தாண்டி அந்த பக்கம் போயிடலாம்னா கடலை ஒரு மனுஷன் நீந்தி போக முடியாத அளவுக்கு அங்க அக்னி இருக்கும். அந்த அக்னி கடல் போல இருக்கும். அங்க எப்படி இருக்குமா? அழுகு இருக்குமா, பற்கடிப்பு இருக்குமா. அங்க இருக்கிற மனுஷனுக்கு தாகம் இருக்குமா, தண்ணி கிடைக்காது. சாப்பிடாம இருந்துக்கலாம், தண்ணி குடிக்காம இருக்க முடியாது. கார் இருள், தீயும் இருக்கும், இருளும் இருக்கும். அது நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. ஆனா அதுதான் உண்மை. தீயும் இருக்கும், கந்தகமும் இருக்கும், நெருப்பும் இருக்கும், ஆனா இருளும் இருக்கும். அப்ப அது எப்படிப்பட்டதான ஒரு பயங்கரமான ஒரு இடம் நீங்க பாருங்க. நரகத்துல உங்களை தூக்கி போடும்போது உங்க நிலைமை எப்படி இருக்கும்? ஒண்ணு, ரொம்ப வேதனைப்படும். என்னன்னா இனி எனக்கு ரட்சிப்பு கிடையாதுங்கிறது. அப்பவே நம்ம பாதி என்ன செய்யறோம், உடஞ்சிரும். அடுத்து என்ன, அந்த வேதனை அதிகமாக அதிகமாக, தீயினுடைய வெக்க அதிகமாக அதிகமாக, அந்த அழுகும் பற்கடிப்போம் உங்களை கொஞ்சம் கொஞ்சமா கொல்லும். ஆனா சாக மாட்டேங்க.
அப்ப ஆத்மா பிழைக்கணும்னா நீங்க மனம் திரும்பிதான் ஆகணும். மத்தேயு சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் பதினேழாம் வசனத்துல இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, ஏன் மனம் திரும்பியான்னு சொல்றாரு. வாசிங்க.
அது முதல் இயேசு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
ம் ம் பாருங்க, எனக்கும் பரலோகராஜ்யம் போக முடியுமான்னு யோசிக்காதீங்க. பரலோகராஜ்யம் உங்க சமீபமா இருக்கிறது. நீங்க உண்மையிலேயே பாவத்தை விட்டு, பாவ வழியை விட்டு, உலக சிற்பத்தை விட்டு இயேசு போதும்னு சொல்லி மனம் திரும்பி பாருங்க. அந்த பரலோகராஜ்யம் தடையில்லாம நீங்க பிரவேசிக்கலாம்.